Hello friends, welcome to our channel chickku line. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Group 1 examination பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, அடுத்து கவர்மெண்ட் போஸ்டிங் எக்ஸாம்ஸ்க்கு ஏதாவது ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் வர்ற தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து Group 1 exam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Group 1 exam வந்து தேர்வு எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா ரெண்டு கட்டமாக நடத்துகிறாங்க. இந்த தேர்வில் வந்து ஒன்று வந்து ப்ரிலிம்ஸு, இன்னொன்று மெயின்ஸு. இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து ஒன் வேர்டு மாதிரி தான் இருக்கும். இது வந்து நீங்கள் OMR sheet fill பண்ணுற மாதிரி இருக்கும். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ப்ரீவியஸ் இயரோட Group 1 prelims எக்ஸாமினேஷனோட கொஸ்டின் பேப்பர். இது வந்து லாங்குவேஜ் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஏன்னா தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன தமிழ் மீடியமாக இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இருக்க போகிறதில்ல. ஸோ வந்து இந்த எக்ஸாம் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மெயின்ஸு. இப்போ ப்ரிலிம்ஸ் வந்து எப்படி பாஸ் பண்ணுறது, எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா இது வந்து கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் தான் வந்து இங்கே எடுக்கிறாங்க. இது வந்து கேட்டகரி அடிப்படையில், ரிசர்வேஷன் பாலிசி அடிப்படையில் வருது. இது நீங்கள் வந்து என்ன கேட்டகரியோ அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. அப்படி பாஸ் பண்ணிட்டா வந்து மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதலாம். மெயின்ஸ் எக்ஸாம் வந்து ரிட்டன் எக்ஸாம். இது பெருசாக ஒன்றும் மெயின்ஸ் எக்ஸாம் வித்தியாசம் இல்லை. இது ப்ரிலிம்ஸில் நீங்கள் படிக்கிறதே வந்து மெயின்ஸுக்கு வந்து ரிட்டர்ன்ஸாக எழுதுறீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எழுதுகிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு ஒன்றும் இருக்காது. இது வந்து என்ன போஸ்டிங்ஸ்லாம் வருதுன்னா அது deputy collector, DSP, assistant commissioner இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் எல்லாமே இதில் தான், இந்த Group 1 கீழே தாங்க வருது. ஓகே, இனி வந்து இந்த வீடியோவில் வந்து இன்னும் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு அதை வந்து நான் என்னென்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கிற வீடியோ subscribe பண்ணிடுங்க. பாய்.